மியான்மர், தாய்லாந்து நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பத்தாயிரத்தை கடக்கும் என தகவல் வெளியாகியுள்ள நிலையில் கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், தற்போது வரை எவ்வளவு பேர் உயிரிழந்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பேர் காயமடைந்திருக்கிறார்கள், இது தொடர்பான முழு விவரங்கள்?
நமது அண்டை நாடான மியான்மரில் நேற்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அந்த நாட்டை மட்டுமல்லாது ஒட்டுமொத்த உலக நாடுகளையே பேரதிர்ச்சிற்கும் அச்சத்திற்கும் கவலைக்கும் ஆட்படுத்தியிருக்கிறது. நிலநடுக்கம் ஏற்படுத்திய மோசமான தாக்கம் மற்றும் பாதிப்புகள் குறித்த காட்சிகள் தொடர்ந்து வெளியாகி வருவது நம் நெஞ்சை பதற வைப்பதாக அமைந்துள்ளது. நிலநடுக்கத்திற்கு தற்போது வரை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாகவும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் பல்வேறு கட்டிடங்கள் உள்ளிட்ட உட்கட்டமைப்புகள் மிக மோசமாக சேதமடைந்திருக்கும் நிலையில் இடிபாடுகளில் இன்னும் ஆயிரக்கணக்கானவர்கள் சிக்கியிருக்கின்றனர். அவர்களை மீட்பதற்கான மீட்பு பணிகளும் துரிதமாக நடைபெற்று வருகிறது. எனவே உயிரிழந்தோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு India, China, Russia, Singapore, Malaysia, தென்கொரியா உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகள் முதல் ஆளாக உதவிக்கரம் நீட்டியுள்ளது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு இந்தியா ஏற்கனவே இன்று காலை பதினைந்து டன் அளவிலான பல்வேறு நிவாரணப் பொருட்களை அனுப்பியுள்ள நிலையில் இன்று மேலும் இரண்டு விமானப்படை விமானங்கள் மூலமாக பல்வேறு நிவாரணப் பொருட்கள் மியான்மருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு உதவுவதற்காக இந்தியாவின் சார்பில் ஆபரேஷன் பிரம்மா என்கிற திட்டம் துவக்கப்பட்டுள்ளது. இதன்படி தேசிய பேரிடர் மீட்பு படையை சேர்ந்த எண்பது பேர் கொண்ட தேடுதல் மற்றும் மீட்பு குழுவினர் மியான்மருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் கூடுதல் உதவிகள் இந்தியாவின் சார்பில் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக ஐந்து மில்லியன் டாலரை வழங்கியிருக்கிறது. மியான்மரினுடைய இராணுவ ஆட்சியாளருடன் மனக்கசப்பை கொண்டிருக்கும் அமெரிக்காவும் இந்த இக்கட்டான நேரத்தில் மியான்மருக்கு சில உதவிகள் வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. இந்த மியான்மரில் பல்வேறு உட்கட்டமைப்புகள், சாலைகள், தகவல் தொடர்புகள் மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதால் பாதிக்கப்பட்டவர்களை கண்டறிவதிலும் அவர்களுக்கு சென்றடைவதிலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதிலும் தொடர்ந்து சிக்கல் நீடிப்பதாக மியான்மர் நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் ஏற்படுத்திய பொருளாதார இழப்புகள் மற்றும் தாக்கம் அந்த நாட்டினுடைய வருடாந்திர பட்ஜெட்டை விட அதிகமாக இருக்கும் என கணிக்கப்படுகிறது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையத்தின் மதி மியான்மர் நிலநடுக்கத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என மதிப்பிடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் உள்நாட்டு போரால் தத்தளித்து வரக்கூடிய மியான்மருக்கு நேற்று ஏற்பட்ட நிலநடுக்கம் என்ற பேரிடர் மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பேரழிவு மற்றும் இக்கட்டான சூழலில் இருந்து மியான்மர் நாட்டு மக்கள் விரைவில் மீள வேண்டும் என்பதுதான் உலக மக்களின் பிரார்த்தனையாக உள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.